மாநில செயலாளர் அல் அமீன் கேட்டுக்கொண்டார்.
இஸ்லாமிய அடையாளங்களோடு ஒரு மனிதன் வாழ்வதே இன்னைக்கு கொஞ்சம் சிரமமான ஒரு சூழல் தான் இந்த நாட்டில் வந்து இருந்து கொண்டு இருக்குது. ஒரு பெரிய தாடியை வைத்துக்கொண்டு ஒரு மனிதர் ஒரு ட்ரெயின்ல ஏறுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கையில ஒரு பெரிய பெட்டி இருக்கு. அந்த பெட்டியை வச்சுட்டு அவரால் இறங்க முடியல. அவர் அந்த பெட்டிக்குள்ள பாம்பு வச்சிருப்பாரோன்னு சந்தேகப்படக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு இருக்கு. ஒரு வீடு வாடகைக்கு தேடி போகக்கூடிய நேரத்தில் தமிழகத்தில் வீட்டுக்கு இஸ்லாமியர்களுக்கு வாடகைக்கு வீடு கிடைக்கிறது இல்லை. அதாவது ஒரு மார்க்கத்தை ஒரு ஒரு மதத்தை குறித்து தெரிந்து கொண்டு பதம் எடுத்தால் தவறில்லை. அவங்க தெரியாம அந்த படத்தை வந்து எடுக்கிறாங்க. பொதுவாக திரைப்படங்களை நாம் ஆதரிப்பதில்லை, அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் ஆதரிப்பதில்லை. அது எமது மார்க்கத்திற்கு எதிரானது. சரி, அதை நாம யார் மேலும் ஃபோர்ஸ் பண்ணல. விரும்புபவர்கள் விரும்புபவர்கள் பார்க்கிறாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, கலை உலகத்தினுடைய ஜாம்பவான்கள் என்று யாரெல்லாம் அழைக்கப்பட்டார்களோ அவர்கள் கூட தவறான சித்தாந்தங்களை, தவறான புரிதல்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்களாகத்தான் திரைப்படங்களை எடுக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு திரைப்படங்களை இஸ்லாமியர்கள் குறித்து எடுக்காம இருக்கிறதே எனக்கு தெரிஞ்ச சிறந்ததுன்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் சில படங்கள் வந்து இஸ்லாமியர்கள் குறித்து நல்லபடியா சொல்வது கூட வருது. எதுவா இருந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டு எடுங்க, உண்மை நிலவரத்தை சொல்லுங்க. மற்றவர்களுடைய தப்பான அந்த என்ன சொல்றது பிரச்சாரத்தை நீங்கள் செய்யாதீர்கள் என்று நாம சொல்றோம்.